அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள் திங்கட்கிழமை ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய கோச்சாரம். திதி துவிதியை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் பூசம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு ஆயில்யம். நாமயோகம் விஷ்கம்பம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பிரித்தி. கரணம் கரசை காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமராதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். ராகு காலம் காலை எட்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பதினோரு மணி நான்கு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் ரெண்டு மணி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் பூராடம் மூன்று, சூரியன் பூராடம் மூன்று, சந்திரன் பூசம் மூன்று, செவ்வாய் பூராடம் மூன்று, புதன் மூலம் நான்கு, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் பூராடம் மூன்று, சனி புரட்டாதி இரண்டு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி கார்த்திகை நான்கு. லக்கினம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், மாந்தி ரிஷபம், குரு மிதுனம், சந்திரன் கடகம், கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.